வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் பயா விகாஸ் என்கிற அமைப்பு மூத்த குடிமக்கள் நலனுக்காக செயல்படும் ஒரு சமூக தொண்டு நிறுவனமாகும் இந்த அமைப்பு பெங்களூர் மங்களூர் மைசூர் தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு ஆகிய இடங்களில் இயங்கி வருகின்றது சென்னையில் பயா விகாஸ் அமைப்பு தொடங்குவதை முன்னிட்டு மூத்த குடிமக்கள் நலன் சார்ந்த செயல்பாடுகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் வாக்கத்தான் நடைபயிற்சி நிகழ்ச்சி வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது இதற்கான பத்திரிகையாளர்கள் சந்திப்பு சென்னை நிருபர் சங்கத்தில் நடைபெற்றது இதில் தலைமை செயல் அலுவலர் ஜமுனா ரவி தலைமை அலுவலர் பவித்ரா ரெட்டி சென்னை நிர்வாகி பி சுமதி சென்னை ஒருங்கிணைப்பாளர் சங்கர் ரங்கநாதன் கர்நாடக மாநில ஆலோசகர் ஸ்ரீனிவாஸ் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது பயோவிகாஸ் மூத்த குடிமக்களின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யும் முயற்சிகளில் முன்னணியில் உள்ளது மூத்த குடிமக்களின் உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம் பொழுதுபோக்கு கற்றல் வாய்ப்புகளை உள்ளடக்கிய திட்டங்களை வழங்குகிறது மூத்த மூத்தக்குடி இல்லங்களுக்கும் குடி குடும்பங்களுக்கும் பாலமாக கடந்த மூன்று ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்றது இதனால் எழுபத்தி ஐந்தாயிரம் முதியவர்கள் பயனடைந்துள்ளனர் சென்னையில் வயா விகாஸ் பயண தொடக்கத்தை குறிக்கும் வகையில் சீனியர் ட்ரோன் ஏ தோன் வாக்கத்தான் மூலம் அதன் செயல்பாடுகளை மூத்த சமூகத்தினருக்கு அறிமுகப்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளது மூத்தவர்கள் ஒன்று கூடுவதற்கும் லேசான உடற்பயிற்சியை ஈடுபடுவதற்கும் வயா விகாஸின் சலுகைகளை பற்றி மேலும் அறிந்து கொள்வதற்கும் ஒரு தளத்தை வழங்கியது நானூற்றுக்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் பங்கு கொள்ளும் இந்த நிகழ்வில் மூத்த குடிமக்கள் மத்தியில் ஆரோக்கியம் மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் வயா விகாசின் அர்ப்பணிப்பை எடுத்து காட்டுகிறது எங்கள் முயற்சியின் விளைவாக சென்னையில் வயா விகாஸ் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது என்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று அவர்கள் தெரிவித்தனர் நாங்கள் வந்து வயா விகாஸ்ல வந்து மூணு வருஷமா இருக்கோம் எழுபத்தஞ்சாயிரம் மெம்பர்ஸ் ஆல்ரெடி இருக்காங்க நாங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ வந்து எல்லா ஸ்டேட்ஸும் இந்தியாவில் கவர் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஆசை இருக்கு நாங்கள் கர்நாடகா அப்புறம் தமிழ்நாடு தான் எங்களோட நெக்ஸ்ட் ஸ்டேட் செங்கல்பட்டுல ஆல்ரெடி கொஞ்சம் ஒரு சின்ன சென்டர் வச்சுட்டோம் இனிமேல் நாங்கள் சென்னையில் இருக்கோம் நாளைக்கு வந்து எங்களோட ஒரு இவெண்ட் இருக்கு அங்கே ஆல்ரெடி ஒரு நானூறு பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கா அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் நீங்கள்லாம் வந்து அங்க நடக்கிற ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை பத்தி இன்னும் ஜாஸ்தி தெரியும் அது வந்து இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும் மூணு வருஷம் கம்ப்ளீட் ஆனதுனாலன்னா இங்கிலாந்துக்கு இப்போ வந்து கார்பரேட் சப்போர்ட்டும் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு சிஎஸ்ஆர் பட்ஜெட்ஸ் இருக்கு இல்லை கார்பரேட் ஆஃபீஸர்ஸ்க்கு சீனியர் அதுக்கும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கும் இப்போ ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னா வயசான எங்களுக்கு இன்னும் ஈஸியா ஃபண்ட் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு ஸோ அதுவும் ஒரு பெரிய அட்வான்டேஜ் மூணு வருஷம் எங்களோடது கம்ப்ளீட் ஆகிடுச்சு அது அதுக்கு நாங்கள் நெசசரி சர்டிஃபிகேட்டும் எங்களுக்கு கிடைச்சு ஸோ சிஎஸ்ஆர் பட்ஜெட்ஸும் எங்களை மெம்பர்ஷிப் பண்ணுறோம் மெம்பர்ஷிப் வந்து ஃப்ரீ ஆன்லைன் மெம்பர்ஷிப் முடியும் வெப் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா நீங்களே நீங்களே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அதுக்கு ஒன்றும் ஃபீயே கிடையாது அப்புறமா உங்களுக்கு வந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா அதில் வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி இப்ப வந்து வயசானவாளுக்கு இன்னும் இந்த மாதிரி டிமென்ஷியா அல்சைமர் அந்த மாதிரி எல்லாம் கஷ்டம் வரதுக்கும் அவளோட ஆர்கனைசேஷன் டிமென்ஷியா இந்தியால அந்த மாதிரி எல்லாம் இந்தியால செட்டானதும் அவ எங்களோட பார்ட்னர் ஸோ எங்க மூலமா அவளோட சப்போர்ட்டும் உங்களுக்கு சோ நாங்க என்ன ரிக்வஸ்ட் பண்றோம்னா வயா விகாஸ் பத்தி எல்லாத்தையும் சொல்லுவோம் அப்புறம் சொல்றாங்க இல்லையா அதுக்கு இது வந்து யாரெல்லாம் வந்து சேரணுமோ அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் ஆயிடுச்சு ஆனா உங்க பத்திரிகை மூலமா அவ வந்து அன்னைக்கு ஒன்னாம் தேதி செப்டம்பர் அன்னைக்கு ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓபனா வச்சிருக்கா ஸோ அங்க வந்து அவ மெம்பர் மெம்பரா இருக்கலாம் அங்க ஸ்பாட் ரெஜிஸ்டர் பண்ணி அன்னைக்கு அந்த வாக் அவ நடக்கலாம் ரெண்டு கிலோமீட்டர் வாக் ராஜரத்னம் ஸ்டேடியம்ல பண்ணியிருக்காங்க அந்த அந்த ரெஜிஸ்டர் பண்ற வாழ்க்கையெல்லாம் மெம்பர்ஷிப்பும் அவளுக்கு வந்து ஃப்ரீயா அன்னைக்கே அந்த மாதிரி ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தா அதுவும் பண்ணிடலாம் இது எதுக்கு பண்றாங்கன்னா இன்னைக்கு நான் நானூறு பேர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கா இன்னும் நிறைய பேர் எங்களை கேட்டுருக்கா ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் ஆயிடுச்சு நாங்க என்ன பண்ணறதுன்னு நாங்க என்ன சொல்றோம் ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சிருக்கா நீங்க அந்த ஒன்னாம் தேதி காலகட்டத்தில் ஆறு மணிக்கு வந்தா வாக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி போலாம்